அப்படி நம்பும் பொழுது மூசா நபியுடைய வரலாற்றை பார்க்கும் பொழுது ஒருத்தர் பிறக்க போறாரு, அவர் நாள் உன்னுடைய ஆட்சிக்கு ஆபத்து வரும் அப்படின்னு பிறவனுடைய ஜோதிடர்கள் சொல்லி அதனால அந்த சமூகத்தில் உள்ள ஆண் குழந்தைகளை எல்லாம் ஃபிரௌன் வந்து வெட்டி கொன்றான் அப்படின்ற மாதிரி நம்ம வரலாறுல படிக்கிறோமே. அப்ப அவங்களுக்கு வந்து மூசா நபியை பற்றியும் அவங்களால வந்து ஃபிரௌனுக்கு கேடு ஏற்படும் என்பதை பற்றியும் முன்கூட்டியே கரெக்டா துல்லியமா சொல்லி இருக்கிறாங்க. அது மாதிரி நடந்தும் இருக்குது. அப்ப மறைவான செய்தி வந்து ஜோசியக்காரர்களுக்கு இப்படி தெரிஞ்சு அப்படிங்கிறது இவங்களுடைய கேள்வி. இந்த கேள்வியிலிருந்து நீங்க என்ன பண்ணணும்னா, எப்போதுமே Islam த்தினுடைய அடிப்படையை நீங்களே விளங்கி வச்சிருக்கிறீங்க. மறைவான விஷயங்கள் வந்து தெரியாதுன்றத அந்த மாதிரி ஒரு நேரத்துல வந்து மறைவான விஷயம் வந்து இந்த ஜோசியக்காரனுக்கு தெரியும் என்கிற மாதிரி ஏதாவது வரலாறுல படிச்சீங்கன்னு சொன்னா அது பொய்ன்னு நீங்களே முடிவு பண்ணிட வேண்டியதுதான். இதை வந்து அல்லாஹ் சொல்லல. அல்லாஹ் என்ன சொல்றான்னு கேட்டா, அதாவது எஸ்தஹியூன நிசாவுக்கும், அதாவது உங்களுடைய பெண் குழந்தைகளை விட்டு விட்டு ஆண் குழந்தைகளை வந்து கொலை பண்ணா அப்படிங்கறதான் இருக்கே தவிர, தனக்கு ஆட்சிக்கு வந்து ஒரு ஆபத்தா ஒருத்தர் வரப்போறாரு என்பதற்காக கொலை பண்ணான் என்று Quran ல இல்ல. எதுக்கு ஆம்பளை பிள்ளைகளை கொலை பண்றாங்க என்று கேட்டா, ஆண்களுடைய எண்ணிக்கை அதிகமாக ஆனால் புரட்சி வரும். ஒரு அடிமையா இருக்கக்கூடிய ஒரு இனத்துல வந்து ஆண் எண்ணிக்கை கம்மியா இருந்தால்தான் அடங்கி கிடப்பாங்க. பொம்பளை எவ்வளவு இருந்தாலும் அது பிரச்சனை இல்லை, அதை நம்மளே அதை வந்து அனுபவித்துக் கொள்ள முடியும். இப்படிங்கிற ஒரு ஆதிக்கத்தின் காரணமாகத்தான் அடிமைப்படுத்தி இருந்த ஒரு சமுதாயத்தின் ஆண்களை கொலை செஞ்சிருக்கிறான் அப்படிங்கிறது தான் அதுல இருந்து நமக்கு விளங்குமே தவிர, மூசா நபி பிறக்க போறார்கள்ங்கிற அது வந்து அது கட்டுக்கதைகள் எழுதி வச்சுக்கிறாங்க, தப்சீர்கள் எல்லாம் இருக்கிறது. அது அல்லாவோ ரசூலோ சொன்னது கிடையாது, கதை தான், அது கற்பனை தான். ஏன் கொலை செஞ்சாங்கிறது உலா ஒரு ஐடியா பண்ணி பார்க்கும் பொழுது இதுல என்ன வருது, கடந்த காலத்து இஸ்ராயலியாத்துகள்லையும் நம்முடைய இந்து மதத்துல உள்ள அந்த புராணங்கள்லையும் என்ன வரும், இந்த மாதிரி சம்பவங்கள்லாம் வரும். என்ன வரும், அந்த கிருஷ்ணனுடைய வரலாறுல இது மாதிரிலாம் என்ன செஞ்சிருப்பாங்க, வந்து இது பண்ணி ஒரு ஜோதிடர் சொல்ற மாதிரியும் அது பிறகு பிறக்கிற மாதிரியும் அந்த மாதிரிலாம் அவங்களுடைய வரலாறுல எழுதியிருக்கும். அதுலயும் ஆத்துல போட்டுருவாங்க. இதையெல்லாம் வைத்துக் கொண்டு மிக்ஸ் பண்ணி நினைஞ்சிருக்கிறாங்க. இது மூசா நபி வரலாறுல சேர்த்துக்கிட்டாங்களே தவிர, நமக்கு ஃபிரௌன் வந்து கொலை பண்ணது என்னன்னு கேட்டா, இது நஜ்ஜைனாக்கும் என் ஆலி ஃபிரௌன யசூமுனக்கும் சுஅல் அதாப், ஃபிரௌனுடைய அது ஆட்களிடமிருந்து உங்களை நம்ம காப்பாத்தினதை எண்ணி பாருங்க. இஸ்ராயேல் மக்கள் எல்லாம் கூப்பிட்டு Quran ல சொல்லி காட்டுகிறான், யுதப்பிஹூன அப்னாக்கும், உங்களுடைய ஆண் மக்களை அவர்கள் கொன்றார்கள், அறுத்தார்கள். வ யஸ்தஹியூன நிசாஅக்கும், உங்களுடைய பெண் மக்களை எல்லாம் உயிரோடு விட்டார்கள். வ ஃபீதாலிக்கும் பலாவும் மின் ரப்பிக்கும் அலீம், இது உங்கள் இறைவனிடமிருந்து பெரிய ஒரு சோதனையாக இது இருந்தது என்று அல்லாஹ் சொல்லி காட்டுறான். இதுதான் எல்லா இடங்கள்லையும் இந்த கருத்தை தான் சொல்லியிருக்கே தவிர, ஜோசியக்காரர்கள் சொல்லி அதனால வந்து அவன் வந்து ஆண்களை எல்லாம் கொன்றான் என்று என்ன செய்யல, அது சொல்லப்படவே இல்லை. ஆண் வந்து என்ன இருக்கு, நபிமார்கள் வரலாறுன்னு புஸ்தகம் எழுதுனவங்க எல்லாம் எழுதி வச்சிருக்கிறாங்க. அதுக்கு ஏதாவது ரசூல்லா சொன்னாங்கன்னு அத்தாரிட்டி எழுதி வச்சுக்கிறாங்கன்னா கிடையாது. இவங்களாம் அவர் சொன்னார் இவர் சொன்னார்னு சொல்லி கட்டுக்கதைகள் எழுதியிருக்காங்களே தவிர கண்டிப்பா தெரிய முடியாது. ஃபிரௌனை வந்து மூசா நபி வளர்த்து அவர் இது பண்ணி பின்னாடி எதிரி ஆவாருங்கிற விஷயம் எல்லாம் ஃபிரௌனுக்கும் அப்போதைக்கு தெரியாது, வந்து ஃபிரௌனுடைய கூட்டத்தாருக்கும் தெரியாது, அங்க உள்ள ஜோசியம் சொல்லி கொண்டிருந்தார்களே அவங்களுக்கும் தெரியாது. அப்படியான ஒரு ஞானத்தை எல்லாம் என்ன செய்யல, கொடுக்க கிடையாது. அப்படி சொன்னா அது பொய்ன்னு விளங்கிக்கிறங்க, கட்டுக்கதை தான் அது.